எல்லாருக்கும் வணக்கம். திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாசம் 21ஆம் தேதி ஒரு அறிக்கை வந்து சப்மிட் பண்றாங்க. என்ன அறிக்கைன்னு பார்த்தோம்னா, தெருக்கள், அதேபோல சாலைகள், அதேபோல நீர்நிலையங்கள் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சாதி பேரில் இருக்கக்கூடிய பேர்களை மாற்றம் பண்ணி நீங்க வந்து வேற பேரை வைங்க, சாதி பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. இந்த சாதிய அடையாளம் கூடிய இருக்கக்கூடிய பேர்களை வந்து நீக்கம் பண்ணி இந்த வருஷம் நவம்பர் மாசத்துக்குள்ள அந்த பேரை வந்து மாற்றம் பண்ணி இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து சப்மிட் பண்ணாங்க. தமிழ்நாட்டுல பல பகுதியில் பார்த்துட்டு இருக்கோம், சாலை பேரும் சரி, தெருக்கள் பேரும் சரி, அதே போல ஊர்களை பேரு, நீர்நிலைகள் பேர்லாம் எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதியில் வந்து சாதிய அடையாளம் இருக்கு. அதை வந்து மாற்றம் பண்ணி சொல்லி தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. இந்த சாதி அடையாளம் கூடிய இருக்கக்கூடிய பேர்களை நவம்பர் 11 தேதிக்குள்ள மாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை விட்டுருந்தாங்க. அறிவிப்பு விட்டா கூட பல பகுதிகளில் இன்னும் சொல்ல போனா அதே சாதிய அடையாளம் கூடிய பேர் வந்து இருந்துட்டே இருக்கு. நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த பேர்கள் வந்து மாற்றம் பண்ணவே கிடையாது. ஜாதிய பேரோட இருக்கக்கூடிய பேர்களை நீக்கிவிட்டு தலைவர் பேரை வைங்க, பெரியாரு, அண்ணா, காமராஜர், பாரதியார் இவங்க பேரை வைங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இது ஒரு நல்ல அறிவிப்பு தான். ஆனா இந்த அறிவிப்பு விட்டா கூட பல பகுதிகளில் இன்னுமே இந்த சாதிய பேரோட பாத்தீங்கன்னா பல ஊர்களும் பல தெரு பேர்களும் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுல இப்ப என்ன பார்த்தோம்னா, இந்த சாதி எதிர்ப்புங்கிறது எல்லாத்துலயுமே இருக்கணும். இப்போ அரசு அறிவிக்கிறாங்கன்னா அரசும் அதை ஃபாலோ பண்ணணும். ஆனா மக்களை நீங்க ஃபாலோ பண்ண சொல்றீங்க, ஆனா நீங்களே ஃபாலோ பண்ணல, அதான் உண்மை. இப்ப என்னாச்சுன்னா, கோயம்புத்தூர்ல ஐயா ஸ்டாலின் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மேம்பாலத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலே நீளமான ஒரு மேம்பாலத்தை வந்து கோயம்புத்தூர்ல திறந்து வச்சிருக்காங்க. ஆனா அரசாங்கமே இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு சிஎம் மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காருன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு சொல்லிட்டு ஒரு சாதிய அடையாளம் இருக்கக்கூடிய பேரை வந்து அந்த மேம்பாலத்துக்கு வந்து சூட்டியிருக்காரு. தமிழ்நாடு அரசு ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஜாதி ஒழிப்பு வந்து அழிக்கணும்னு சொல்றாங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா அதே ஜாதிய பேரை வந்து ஒரு மேம்பாலத்துக்கு வந்து அமைச்சிருக்காங்க.